வணக்கம். செல்வகுமாரின் மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்களுக்கான அதீத மழை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை அதிகாலை பதிவு. வங்கக்கடலிலே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது வடக்கு ஒடிசா கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்கனவே கொல்கத்தா கொல்கத்தாவின் அதாவது மேற்கு வங்க தலைநகரம் கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்தது. பாதிக்கும் மழைப்பொழிவை வெள்ளம் சூழச் செய்தது. தற்பொழுது சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே தற்பொழுது மழைப்பொழிவு எங்கே அமைந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராய்ப்பூர் ராய்ப்பூர் மற்றும் அதனை ராய்ப்பூர் கொல்கத்தா இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். ஜெகதல்பூர் உள்ளிட்ட சத்தீஸ்கர் மாநில கடலோர பகுதிகளுக்கு, அதாவது சத்தீஸ்கர் மாநில மிக மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தாழ்வு பகுதி இரு காற்று இணைவை சத்தீஸ்கரில் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகரம்னு சொல்லியிருக்கிறோம். தெற்கு நோக்கி நகரும் பொழுது ஒடிசாவிற்கும் சத்தீஸ்கருக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி நாளை. நாளை ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் உள்ளிட்ட பகுதிகள் தொடங்கி ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி விஜயவாடாவிலிருந்து கிருஷ்ணா, கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் உள்ளே பல்வேறு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ராய்ப்பூரை மையமாக வைத்து நாளை அதிக மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்படியே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இந்த நிகழ்வு தெற்கு நோக்கி வரும் பொழுது ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினம் மற்றும் ஆந்திர கர்ந ஒடிசா எல்லையோர பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, சரி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம். கண்டிப்பாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதி. அதாவது depression, well marked low pressure கண்டிப்பாக உறுதி, நூறு சதவீதம். வெல் மார்க்கடாகவே கரை கடந்தாலே மழைப்பொழிவு நிறைய இருக்கும். இதில் டிப்ரெஷனாக கரை கடக்கும் போது கொஞ்சம் காற்றோட மழை அதிகமாக இருக்கும். ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதியில் மழை மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு படிப்படியாக விஜயவாடா மற்றும் அப்படியே உள்ளே நாக்பூர் வரைக்குமே, அதாவது மத்திய பிரதேசத்தோட பகுதி வரைக்கும், உத்தரப்பிரதேசத்தோட எல்லையோர மத்திய பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவோட நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் ராய்ப்பூர் உள்ளிட்ட சத்தீஸ்கர் மாவட்ட பகுதிகள், சத்தீஸ்கர் மாநில பகுதிகள் மற்றும் விஜயவாடா உள்ளிட்ட ஆந்திர பிரதேசத்தின் முக்கிய நகரங்களுக்கெல்லாம், காக்கிநாடாவிற்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இந்த நிகழ்வு டிப்ரெஷனாக மாறி உள்ளே நகரும் பொழுது இரு காற்று இணைவு எங்கே அதிகமாக ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா விஜயவாடா, அதாவது ஆந்திர பிரதேசத்தில் மிக முக்கிய நகரமாக விஜயவாடா. இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஆந்திர பிரதேசம் நோக்கி கிருஷ்ணாவில் கிருஷ்ணாவை தண்ணி கிருஷ்ணாவில் தண்ணி அதிகமாக திறந்து விட்டுருக்காங்க. மகாராஷ்டிராவிலிருந்து, கர்நாடகா மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து அதிகமாக கோதாவரிலையும் கிருஷ்ணாவிலையும் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கு. ஆக இந்த தண்ணி, அதாவது முன்னெச்சரிக்கை காரணமாக மகாராஷ்டிராவில் மழை பெய்வின் காரணமாக கர்நாடகாவில், ஆக கோதாவரி கிருஷ்ணாவில் மழை பொழிவு அதிகமாக பொழிந்து அங்கிருந்து தண்ணீர் வேற வந்துட்டு இருக்கு. லட்சக்கணக்கான கனஅடி தண்ணி வந்துட்டு இருக்கு விஜயவாடா நோக்கியும் கோதாவரிலையும் கிருஷ்ணாவிலையும் கோதாவரிலையும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பம் அப்படியே பார்த்தீங்கன்னா அதன் உள்பகுதி எல்லாமே சரியாக சொல்லப்போனால் ஏலூர், விஜயவாடா, நரசாராவ்பேட்டை இதற்கு வடக்கு உள்ள பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவு வரங்கள் வரைக்கும் பெய்து இந்த தண்ணியும் விஜயவாடா பகுதிகளுக்கும் அப்படியே காக்கிநாடா உள்ளிட்ட பி அமலாபுரம் உள்ளிட்ட அதாவது ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தண்ணீர் வரத்தை கோதாவரிலையும் கிருஷ்ணாவிலையும் கொடுக்க போகுது. இந்த போய் இந்த மழைப்பொழிவும் வரக்கூடிய இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதிகளில் நிறைய மழைப்பொழிவை விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதாவது மெகபூப் நகர், ஹைதராபாத், கர்னூல் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இந்த நிகழ்வு போய் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவு விஜயவாடாவிலிருந்து ஹைதராபாத் வரைக்கும், ஹைதராபாத்துக்கு ஹைதராபாத்தின் தெற்கு பகுதிக்கு அதிகமாக இருக்கும். ஹைதராபாத் வடக்கை விட தெற்கு அதிகமாக இருக்கும். வடக்கும் உண்டு. வடக்கும் கன மிக கனமழைனா தெற்கு அதி கனமழை பொழிவு இருக்கும் ஹைதராபாத்துக்கு தெற்கே. அதாவது ஸ்ரீசைலம் அணைக்கட்டு பகுதி மற்றும் கர்னூல், அது மெகபூப் நகர் பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா ராய்ச்சூர் பகுதி, அப்படியே கர்னூல் சுற்று வட்டார பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்கே அனந்தபூருக்கு வடக்கே உள்ள பகுதி எல்லாமே, அதாவது நந்தியால் நந்தியால் கர்னூல், அப்புறம் ஹைதராபாத், மெஹபூப் நகர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தாறாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதியில கொடுக்க இருபத்தாறாம் தேதி கொடுக்க போகுது. இருபத்தாறு இருபத்தி ஏழு அதிகமான மழை இருக்கும். இருபத்தி ஏழும் இருபத்தாறு இருபத்தேழு தான் ஹைதராபாத்துக்கு அதிகமான மழை இருக்கும். ஹைதராபாத் மட்டும் இல்லை, விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதி. பொதுவாக இதில் கிருஷ்ணாவிலையும் கோதாவரிலையும் அங்கிருந்து வர தண்ணி வரப்போகுது, இங்கேயும் மழை பெய்ய போகுது. இதனால் விஜயவாடா ஹைதராபாத் உள்ளிட்ட ஸ்ரீசைலம் அணைக்கு ஓவர்ஃபுல் தண்ணி வந்து அதிகப்படியான நீர் ஸ்ரீசைலம் அணையிலிருந்து திறக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீசைலம் அணை மிக முன்னெச்சரிக்கை தேவை ஸ்ரீசைலம் அணைக்கு. அதாவது ஸ்ரீசைலம் அணையை சுற்றியுள்ள பகுதி, அதாவது ராய்ச்சூர் மற்றும் மெஹபூப் நகர் இதன் சுற்றுவட்டார பகுதியில் தான் அதிகமான மழை பெய்ய போகுது. ஸ்ரீசைலம் அணைக்கிட்ட தான் அதிக மழை பெய்ய போகுது. அது இல்லாமல் ஸ்ரீசைலம் அணைக்கு அதிகமாக தண்ணி வரப்போகுது. ஹைதராபாத் மெஹபூப் நகரில் நிறைய மழை பெய்ய போகுது. இதனால் கோதாவரி கிருஷ்ணாவில் அதிகமான நீர்ப்பெருக்கு ஏற்பட போகுது. விஜயவாடாவிற்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. ஹைதராபாத்தில் நிறைய மழைப்பொழிவு பொழிய போகுதுனாலும் அது கொஞ்சம் மேடாக இருந்தாலும் தாழ்வான பகுதிக்கு நீர் தேங்கி அது மிக வேகமாக பள்ளமான பகுதியை நோக்கி, கடலோர பகுதியை நோக்கி வந்து ஆந்திர பிரதேசத்தின் கடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா சோலாப்பூர், நாசிக், மும்பை, சூரத் மற்றும் இந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் நிறைய இந்தோர்லேருந்து, போபால்லேருந்து, மத்திய பிரதேச போபால்லேருந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் இருபத்தி எட்டாம் தேதி மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி மும்பைக்கு வெள்ளப்பெருக்கு பாதிப்பு, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, சாலை போக்குவரத்து எல்லாமே பாதிக்கக்கூடிய அளவில் மும்பைக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ள பாதிப்பு தெரிகிறது. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் மும்பைக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுத்து இருபத்தி ஒன்பதும் தொடர செய்யும். முப்பதாம் இருபத்தி ஒன்பது முப்பதெல்லாம் எங்கே மழை பெய்யும்னா மும்பை தொடர்ந்து இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பது மூணு நாளும் மும்பை கொட்டி தீர்க்க போகிறது மழை. மும்பைக்கு அடுத்த வெள்ள அபாய எச்சரிக்கை. பிறகு முப் இருபத்தொம்பது முப்பது முப் ஒன்றாம் தேதி இந்த நிகழ்வு வந்து அப்படியே மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதிக்கு சென்றுடும். ஒன்றாம் தேதி மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதிக்கு போனாலும் மும்பைக்கும் நாசிக்கும் சூரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து மழை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது ஒன்றாம் தேதி ஆகிய நான்கு நாட்கள் மும்பைக்கு பாதிக்கும் மழை. தொடர்ந்து அது மகாராஷ்டிராவோட வடக்கு பகுதிக்கு கொடுக்கும் பொழுதே குஜராத்துக்கும் கொடுக்க தொடங்கிடும் ரெண்டாம் தேதி வரைக்கும். ஆக மும்பைக்கு மழை ரெண்டாம் தேதி வரைக்கும் பாதிக்கும் மழை இருக்குது. இரு மும்பை இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது ஒன்று ரெண்டு அஞ்சு நாள் மும்பைக்கு பாதிப்பு. அஞ்சு நாள் மும்பைக்கு வெள்ள பாதிப்பு இருக்குது. குஜராத்திற்கு மூன்று நாள் வெள்ள பாதிப்பு இருக்குது. ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானாவிற்கு ரெண்டு நாள் வெள்ள பாதிப்பு இருக்குது. இவை எல்லா தண்ணியும் ஆந்திர பிரதேச கரையோரைக்கு கரையோரத்துக்கு வரும் என்பதனால ஆந்திர பிரதேசத்துக்கு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது ஆகிய ஐந்து நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பு தெரிகிறது. விஜயவாடா, கோதாவரி கிருஷ்ணா கரையில் கடக்கும் இடமாகிய அந்த விஜயவாடா, அதாவது நர்ஸ் மச்சுலிப்பட்டினம் மற்றும் ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் பாதிக்கும் மழை தெரிகிறது என்பதை உச்சபட்ச எச்சரிக்கையாக இதில் அறிவிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.